அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உளவியல் பாதிப்பு என்பது மன பாதிப்பு கிடையாது. உளவியல் பாதிப்பு என்பது அவரவர்களுடைய அறிவின் பாதையில், அறிவின் எண்ணத்தில் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அதில் ஏற்படக்கூடிய நடை, உடை, பாவனைகள் தான் உளவியல் பாதிப்பு. அப்போ இந்த உளவியல் பாதிப்பு ஏற்பட்டவர்களோட நடை, உடை, பாவனைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரு கூடயுமே இணக்கமாக இருக்க மாட்டாங்க. அதாவது பெற்றோர்களிடத்தில் கூட அன்பாக இருக்க மாட்டாங்க. தன்னோட சுயநலத்துக்கும் தனக்கு தேவையானதை வாங்குவதற்கு ஒரு பொருளாதாரத்தை அவங்ககிட்டருந்து வாங்குறதுக்கு மட்டும்தான் பேரண்ட்டை வச்சுக்குவாங்க. அதே மாதிரி கூட பிறந்தவங்களையும் ஒன்று அன்புங்கிற பேரில் அடிமைத்தனமாக நடத்துவாங்க. இல்லைன்னா தனக்கு தேவையை பூர்த்தி அடைகிறதுக்காக இவங்க மூலிமா பெற்றோர்களிடத்துல செயல்படுத்துவாங்க. அடுத்தது பார்த்தோம்னா, இவங்க நண்பர்களிடத்துல உறவு முறைங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படி மீறி நண்பர்கள் வைத்திருக்கிறாங்கன்னா ஒன்று அல்லது இரண்டு பேர் தான் இருப்பாங்க. கேட்டால் எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. யாரு கூடயுமே பேச்சுங்கிறது இருக்காது. ஆனால் இவங்களுக்கு ஒரு தேவைன்னா பத்து தடவை கூப்பிட்டு தகவல் வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கும். அடுத்தது இவங்களோட உறவு முறையில் உறவினர்கள் சைடு வந்து யாரு கூடயுமே ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுவாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, கோவப்படுவாங்க, மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுவாங்க. இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இவங்க இந்த நொறுக்கு தீனின்னு சொல்லக்கூடியதை அதிகமாக சாப்பிடுவாங்க. ஒரு ஃபேண்டசியான லைஃப் ஸ்டைலில் தான் இவங்க வாழ்வாங்க. தனக்கு பிடிச்ச மாதிரி மட்டுமே எல்லாமே நடக்கணும்னு செயல்பாடுகள் இருக்கும். அடுத்தது இவங்க எந்தவித தன்னை முன்னேற்றிக்கிறதுக்கான எந்தவித வழிகாட்டுதல் சிகிச்சைகளும் எடுத்துக்க மாட்டாங்க. பெற்றோர்களோ கூட பிறந்தவர்களோ மற்றவர்களோ ஒரு அறிவுரையோ இப்படியெல்லாம் இருந்தால் இப்படி வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு எதை சொன்னாலுமே அவங்க மேலே கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு ஏன் அடிக்க கூட செஞ்சுருவாங்க. பொருட்களை, வீட்டில் இருக்கிற பொருட்களை கூட டேமேஜ் பண்ணுவாங்க. வீடு ஃபுல்லாக ஒரு தனக்கு பிடித்தது மட்டுமே இருக்கணும், மற்றவங்களுதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற நினைப்பாங்க. இன்னமும் விளக்கமாக சொல்லணும்னா, வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்கனால எனக்கு, அதாவது பெற்றோர்கள் அம்மாவை சொல்லலாம், அப்பாவை சொல்லலாம், கூட பிறந்தவங்களையும் கூட சொல்லலாம். இவங்க வீட்டில் பேசுகிறது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, இவங்க வீட்டில் இருக்கிறது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, இவங்கனால தான் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். இது குழந்தை பருவத்திலிருந்தே வயதானவங்க வரைக்கும் இந்த உளவியல் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இது மனநல பாதிப்பு கிடையாது, நடத்தை சார்ந்த பாதிப்பு, அறிவில் ஏற்பட்ட, அறிவின் பாதையில் ஏற்பட்ட பாதிப்பு. இதுக்கும் மனநலத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
அடுத்தது பார்த்தோம்னா, ஒரு நடுத்தர வயதாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா, ஒரு மற்ற எல்லாம் சொல்லி இவங்களுக்கே ஒரு தோணல் வந்து சரி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயப்படுத்தியோ ஏதாவது கூட்டிகிட்டு வந்தால் கூட இவங்க ஒரு உளவியல் நிபுணர்களிடத்த ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம். அல்லது வந்து டெவலப் ஆகிட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து தனக்கு கிடைத்த மாதிரி இந்த வளர்ச்சி வந்து மற்றவங்களுக்கு கிடைக்கணுங்கிறது சொல்லவே மாட்டாங்க. ஒரு சுயநலமாக மட்டும்தான் இருப்பாங்க. இப்போது இவங்க வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்காங்கன்னு கூட வச்சுட்டா கூட, இவங்க வந்து ஒரு த நான் இப்படியெல்லாம் போய் டெவலப் ஆனேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சு, எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிதுங்கிறத சொல்லவே மாட்டாங்க. இப்படி ஒரு தெரப்பி போனது கூட சொல்ல மாட்டாங்க. இப்படி ஒரு ஃபிட்னஸ் தெரப்பி எடுத்தோங்கிறதும் கூட சொல்லவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர்னு சொல்லிடுவாங்க, இல்லைன்னா தெரிஞ்ச உறவினர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்ட்ரடியூஸ் அதையும் மீறி பண்ணுனா கூட இவங்க சொல்கிற விதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு பெரிய தெரப்பிஸ்ட்டு இல்லை சைக்காலஜிஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பெரிய நல்ல அட்டாச்மெண்ட்டாக இவர் எல்லாமே செய்வார். ஆனால் இவரை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, இவர்கிட்ட நம்ம அளவாக மெயின்டைன் பண்ணணும், இவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இப்படின்னு சொல்லி தவறான கருத்துக்களை அவர்கள் மனசில் போட்டு விட்டுருவாங்க. அவங்க வந்து இவ இந்த நிபுணர்களை கான்டாக்ட் பண்ண முடியாத மாதிரி வார்த்தைகள் சொல்லி அந்த இதையை கட் பண்ணி விட்டுருவாங்க. இவங்களும் வளர மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களையும் வளர்த்த மாட்டாங்க. இதுதான் இந்த உளவியல் பாதிப்போட க முற்றிய நிலையில் இந்த மாதிரி செயல்பாடுகள் அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா, இவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு சிக்கல்னா மணிக்கணக்காக பேசுவாங்க. அதே இவங்களோட பிரச்சனை சிக்கலுக்கு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, அதாவது உளவியல் நிபுணர்களிடத்துல இவங்க ஒரு கான்டாக்டில் இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு சிக்கல் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப அதை கேட்டு ஒரு தடவைக்கு என்ன பத்து தடவை நூறு தடவை ஆயிரம் தடவையும் கூட கேட்டு கிளியர் பண்ணிக்குவாங்க. ஆனால் இவங்க அந்த கிளியர் ஆனவுடனே எந்த வித கான்டாக்டுமே இருக்காது. தன்னை புதுப்பித்துக்க வரவே மாட்டாங்க. பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைகளை இவங்க சொல்கிறது மட்டும்தான் நிபுணர்கள் கேட்டுக்கணும். சொல்கிற சொல்யூஷன் ப்ராசஸ்க்குள்ளே இவங்க வரவே மாட்டாங்க. இதுதான் இவங்களோட மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். தன்னை முன்னேற்றிக்கிறதுக்கு எந்தவித ஒரு முயற்சியுமே செய்ய மாட்டாங்க. எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் செய்யவே மாட்டாங்க. அதுவாக நடக்கணும், அதுவாக செய்யணும், அது அவங்கள மற்றவங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தனக்கு உதவி செய்யணும்னு மட்டும்தான் இவங்களோட செயல்பாடு இருக்கும். அப்போது இவர்களுடைய இந்த நடத்தையில் இந்த பிஹேவியர்னு சொல்கிற இவங்களோட நடத்தையில் இது போன்று உங்கள் குடும்பத்திலோ அல்லது உடன் பிறந்தவர்களோ நண்பர்களோ இது போன்ற பாதிப்பில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சை தான் தேவைப்படுமே தவிர அறிவுரையும் ஆலோசனையும் தேவைப்படாது. கொடுக்குற அறிவுரையும் ஆலோசனையும் மேலும் மேலும் அவங்க மனசில் டெபாசா டெபாசிட் ஆகிட்டு இன்னொன்னா கன்வெர்ட் ஆகிட்டு மேலும் மேலும் இந்த உளவியல் பாதிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த சிக்கல் அவங்களுக்கு அதிகமாயிட்டே வரும். இப்போ எப்படி ஏஜ் ஆக ஆக வயது மு முதிர்வடைந்துட்டு போகுதோ அதே மாதிரி இவங்களோட பிரச்சனைகளும் சிக்கல்களும் முதிர்வடைஞ்சிட்டே போகும். அதனால் இவங்களோட நிலையை புரிந்து கொண்டு இவர்களுக்கு தகுந்த உளவியல் நிபுணரிடம், துறை சார்ந்த நிபுணர் நிபுணர்களிடம் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகள் கொடுப்பதின் மூலம் இவர்களுக்குள் அறிவின் பாதையில் இருக்கும் எண்ணத்தின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் அந்த முரண்பாடான வார்த்தைகளையும் முரண்பாடான எண்ணங்களையும் செயல் செய்யாமல் இருக்கும் செயல் தடைகளையும் நீக்கி மாற்றி அமைக்கும் பொழுது இவர்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த ப்ராசஸ் வந்து ஒரு நாளில் ரெண்டு நாளில் சரியாகாது. இவங்களோட வயதை பொறுத்து குறைந்தது மூன்று மாதத்திலிருந்து ஏன் மூன்று வருடங்கள் கூட தேவைப்படலாம். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.